Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஈஸ்வரி பார்த்தா நல்லா வண்டுகடி வாங்கினதுனால கத்தி கதறிக்கிட்டு கிடக்காங்க. அப்பந்தான் பார்த்தா போஸ் கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன இந்த நேரத்தில் போஸ் ஃபோன் பண்றான், ஐயோ எல்லா பக்கமும் விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்தா ஃபோனை அட்டன் பண்றாங்க. என்னடா போஸு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஏமா என்னாச்சு, உன் குரலே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், இந்த ஊருக்குள்ள வண்டு புகுந்துருச்சுடா, உடம்புல எல்லா பக்கமும் வண்டு கடிச்சு வச்சிருச்சுடா, தேனி கொட்டின மாதிரி நல்லா கொட்டி வச்சிருச்சு, வலி வேற பயங்கரமா இருக்குடா, அங்கங்க வீங்கி போய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னம்மா பார்த்து இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், அதெல்லாம் இருக்கட்டும் போஸு, நீ எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஏம்மா அந்த ராஜாங்கம் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், ஏண்டா நாங்க இப்ப சிறுமலையில இருந்துகிட்டே இருக்கோம், நீ அங்க ஊர்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஏம்மா நானும் சிறுமலையில தான் இருக்கேன், அந்த ஆளு மெடிக்கல் கேம்பை திறந்து வைக்கிற விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தான் நான் அந்த அரசியல்வாதி நீதிமானு அப்புறம் சில பேருன்னு நாங்கள் சிறுமலையில தாமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சிறுமலையில தான் இருக்கியா, எதுக்குடா நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், எதுக்கு இங்க வருவாங்க, எல்லாம் அந்த ஆளை போட்டு தள்ளுறதுக்கு தான், எப்பண்டா நேரம் கிடைக்கும்னு பார்த்து பார்த்து பதுங்கி இருக்க வேண்டியதா இருக்கு, அதனால தான் அந்த ஆளு சிறுமலைக்கு மெடிக்கல் கேம்பை திறந்து வைக்கிற விஷயம் தெரிஞ்சு அந்த ஆளை சிறுமலையில வச்சு போட்டு தள்ளிடலாம்னு தான் நானும் சிறுமலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் போஸு உனக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்குடா, அதாவது அந்த தமிழ்ச்செல்வி சேது ராஜாங்கம் மூணு பேரும் தனியா காட்டுக்குள்ள போயிருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், காட்டுக்குள்ளையா, காட்டுக்குள்ள எதுக்குமா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், அதை ஏன்டா கேட்குற, இந்த ஊர்க்காரவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வண்டு கடிச்சா காட்டுக்குள்ள ஒரு சாமியார் இருப்பாராம், அந்த சாமியாரை போய் பார்த்தாதான் அவரு அதுக்கான வைத்தியமே சொல்லுவாராம், அதனாலே பெரும்பாலும் இந்த வண்டிக்கடியில இருந்து மக்கள் எல்லாம் தப்பிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, இந்த வண்டு எப்பவாவது தான் வருமா, அடிக்கடி எல்லாம் வராதான், இப்ப நாங்க இங்க வந்திருக்கிற நேரமா பார்த்து அது கிளம்பி ஊருக்குள்ள வந்துருச்சு, எல்லாரையும் கடிச்சிருச்சுடா, இங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையும் தேனி கொட்டுற மாதிரி எல்லா பக்கமும் கொட்டி வச்சிருச்சு, வலி தாங்க முடியலடா போஸு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரிம்மா உன் உடம்ப பார்த்துக்க, அப்புறம் அந்த ஆளு ராஜாங்கம் காட்டுக்குள்ள போயிருக்கிறது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், அட உண்மைதான்டா, இப்பந்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க மூணு பேரும் புறப்பட்டு போனாங்க, பாத்துடா அந்த சேது கூடவே இருக்கான், நீ தான் இதுல சம்மந்தப்பட்டு இருக்கேன்னு அவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஏம்மா அதெல்லாம் நான் கவனமா பார்த்து பண்ணிக்கிடுவேன், அந்த ராஜாங்கத்தோட கதை இன்னியோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரிடா போஸு, எதா இருந்தாலும் பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போனை வச்சிடுறாங்க. இங்க போஸ் வேகமா வந்துட்டு அந்த அரசியல்வாதி நீதிமான் கிட்ட வந்து, நீங்க எதிர்பார்த்த சந்தர்ப்பம் இப்ப அமைஞ்சிருச்சு, அந்த ராஜாங்கம் காட்டுக்குள்ள போயிருக்காராம், காட்டுக்குள்ள போன ராஜாங்கம் காணாப்பணமா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சூப்பர் தம்பி, நீங்க என்னை விட ரொம்ப கோபத்துல இருக்கீங்க, இன்னைக்கு அந்த ராஜாங்கத்தோட கதையை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல்வாதி நீதிமான் பார்த்தா, டேய் கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேத்தோட அந்த அரசியல்வாதி நீதிமான் அப்புறம் போஸ் எல்லாரும் கிளம்பி காட்டுக்குள்ள போறாங்க. இங்க பார்த்தா காட்டுக்குள்ள தமிழ்ச்செல்வி, சேது, ராஜாங்கம் மூணு பேரும் அந்த சாமியாரை தேடி போய்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது முகமுடி போட்டு ஒரு நாலஞ்சு பேரு பார்த்தா கையில உருட்டுக்கட்டை, கத்தி, அருவாளோட வந்து வழிமறிக்கவும் சேது வந்துட்டு, டேய் யாருடா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. நாங்க யாரா வேணா இருந்துட்டு போறோம்டா, நீ இந்த ஆளை விட்டுட்டு அப்படியே ஓடி போயிரு, என்னம்மா உனக்கும் தான், நீயும் அப்படியே திரும்பி பார்க்காம ஓடி போயிரு, எங்களுக்கு தேவை இந்த ஆளோட உயிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாட்கள் எல்லாம் சொல்லவும், டேய் யாருக்கிட்ட வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, அவர் என் அப்பாடா, என்னை மீறி அவரை தொடுறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க பார்த்தா கட்டையை எடுத்து எல்லாரும் சேதுவை அடிக்க வராங்க. ஆனா சேதுவை பார்த்தா எல்லாரையும் போட்டு அடிச்சு பொளந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இத தமிழ்ச்செல்வியும் ராஜாங்கமும் பதட்டத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் திடீர்னு ஒரு அடியாளு பின்னாடி கூடி வந்து ராஜாங்கத்தை கத்திய வச்சு குத்த பாக்குறான். இத தமிழ் பார்த்துட்டு கையில வச்சிருக்கிற அந்த ஸ்டிக்கை வச்சு அவனை அடிக்க போறாங்க. அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழ் பார்த்தா கால் தவறி கீழே விழுந்துடுறாங்க. தமிழ் தலையில பார்த்தா அடிபட்டுருது. இத ராஜாங்கம் பார்த்துட்டு பதறி போய் எம்மா தமிழு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் தமிழை தூக்குறாரு. தமிழுக்கு பார்த்தா தலையில அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. இங்க சேதுவை பார்த்தா எல்லாத்தையும் அட்டி வெளுத்து கட்டவும் எல்லாரும் பார்த்தா அடி தாங்க முடியாம தெரிச்சு ஓடி போயிடுறாங்க.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு, ஒன்றும் ஆகலைல அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், எனக்கு ஒன்றும் ஆகலப்பா, என்ன ஒருத்தன் கத்தியை வச்சு குத்த வந்தான், தமிழ் தான் அவனை தட்டி விட்டு என்னை காப்பாத்துனான், ஆனா அவ கீழே விழுந்து அவளுக்கு தலையில அடிபட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், ஏய் பார்த்து இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேது சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. பரவாயில்லைங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, இது லேசான காயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், லேசான காயமா, தலையில இருந்து இப்படி ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, வா நம்ம போகலாம், சாமியார அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இல்லைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சேதுவை பார்த்தா தமிழ்ச்செல்வியோட முந்தானையில இருந்து கொஞ்சம் துணியை கிழிச்சி அதை தமிழ்ச்செல்வி தலையில கட்டி விடுறாரு. சரி வா இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க தமிழை பார்த்தா அப்படியே சேதுவை பார்க்குறாங்க. அடுத்து மூணு பேரும் காட்டுக்குள்ள இருக்கிற சாமியாரை தேடி போறாங்க. கடைசியில ஒரு இடத்துல குகை மாதிரி இருக்கு. அந்த குகையில பார்த்தா தீப்பந்தத்துல தீ எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு, என்னங்க அங்கதான் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்கதான் அந்த சாமியார் இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், சேது, ராஜாங்கம் மூணு பேரும் அந்த குகையை நோக்கி போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு சாமியார் உட்கார்ந்துருக்காரு. அந்த சாமியார் வந்துட்டு, நீங்க மூணு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஊருக்குள்ள வண்டு புகுந்துருச்சு, அந்த வண்டு கடிச்சவங்களை காப்பாத்தணும், அதுக்காகத்தானே என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லவும், ஆமாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், உடனே அந்த சாமியார் வந்துட்டு ஒரு மூட்டையில இருந்து ஒரு செடியை எடுத்து தமிழ்ச்செல்வி கையில கொடுக்கறாரு. இதை போய் ஊர்க்காரங்க எல்லாத்துக்கும் கஷாயமா கொடுத்தா எல்லாருக்கும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்லவும், சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், சேது, ராஜாங்கம் மூணு பேரும் அந்த மூலிகை செடியை வாங்கிட்டு ஊருக்குள்ள திரும்பி வராங்க.